பல்வேறு கனவுகளை சுமந்து பல்கலைக்கழகத்துக்கு வரும் மாணவர்கள் தங்களுடைய கற்றல் நடவடிக்கை நிறைவடைந்ததன் பின்னர் வாழ்க்கையில் தங்களுடைய பெயருக்கு பின்னால் பட்டதாரி என்ற ஒரு பட்டத்தை மாத்திரமே பெற்றுக் கொள்கின்றனர். இதற்கு பல்வேறு சிரமங்களையும் கூட அவர்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கின்றது. இருந்த போதிலும் பல்கலைக்கழக கால பகுதியில் அவர்கள் எதிர்நோக்கக்கூடிய பல சவால்களுக்கு சவால்களை மீண்டு அவர்கள் வரும் நிலையில் அவர்கள் பட்டதாரிகளாக இந்த நாட்டிற்கு பெரும் சேவையாற்றக்கூடியவர்களாக உருவெடுக்கின்றனர். இருந்த போதிலும் ஒரு சில மாணவர்கள் பல்கலைக்கழக காலத்தில் ஏற்படக்கூடிய மன அழுத்தம் காரணமாக தங்களுடைய உயிர்களை மாய்த்து கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்படுகின்றது. அவ்வாறானதொரு சம்பவம் இன்றைய தினம் யாழ் பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய அரசறிவியல் துறையில் மூன்றாம் வருட மாணவராக இருக்கக்கூடிய ஒருவர் ஒருவருக்கு இடம்பெற்றிருக்கின்றது. அவர்தான் கவி என்கின்ற ஒரு மாணவர். யார் இந்த கவி என்பது தொடர்பில் தற்போது நாங்கள் பார்க்கும்போது ஹட்டன் தலவாக்கலை பகுதியை சேர்ந்த இந்த மாணவர் இன்றைய தினம் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். யார் இந்த கவி? பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் இதை அண்மித்த பகுதியில தொழில் புரிகிற அவருடைய நண்பர்களோட தான் அவர் வசிச்சு வந்த நிலையில இந்த அதிகாலை வந்து இப்படி தற்கொலை செஞ்சு கொண்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்புல அவர் அருகில் இருக்கிற அறையில இருக்கிற ஒரு நண்பர் எங்களோட இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க.
நேற்று கொஞ்சம் டிப்ரெஷன் இருந்தார். நான் பார்த்தே வந்தேன். வந்ததுலேருந்து லவ் இஷ்யூவாக தான் கதைச்சு கொண்டு இருந்தது. நாங்களும் நைட் வராமல் கூட விளையாடினாங்க. கேரம் போர்டு கார்ட்ஸ் விளையாடணும். நைட்டு வந்து விளையாண்டவர் விளையாண்டதும் விளையாடணும் பண்ணும்போது கொஞ்சம் டிப்ரெஷனாக இருந்தவர். அரைவாசியில் ஃபோன் வந்தது, எழும்பி அப்படியே போயிட்டார். அதுக்கப்புறம் நாங்களும் வந்து இது வந்தோம். அப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்து நைட் கேக் வெட்ட போயிருந்தாங்க. அவங்க வரும்போதும் ஒரு மணி அளவில் அவர் படுத்து தான் இருந்திருக்கார். பிறகு ஒரு நாலு மணி அப்படி நான் சத்தம் கொண்டு இருக்கிற டெய்லி கூப்பிட்டு சத்தம் கேட்டது. திடீரென்று எழும்பி வரும்போது என்னன்னு கேட்டது, இப்படி கவி சூசைட் பண்ணிட்டான். நான் நான் நம்பலாம் போச்சு. அப்போ வந்து இந்த ரூம் எட்டி பார்த்தேன், தொங்கி கொண்டு இருக்காரு. அது என்ன அந்த ரெண்டு அஞ்சு பேரும் ஏற்கே நம்பி ஏன்னா நேற்று போய் இந்த ரகத்தை போய் இன்றைக்கு தூக்கில் தொங்கலான்றைக்கெல்லாம் இல்லை ஒரு இதெல்லாம் போயிட்டு முடிய செய்யாம எல்லாரும் கவலைப்பட்டாங்க. அவங்க ஹட்டன் கொட்டகாலையிலேருந்து வந்து படிக்கிறார். இந்த ஸ்கூல்ல வந்து ஸ்டேட் ஸ்ட்ரக்சர் எடுக்கிறவர். நல்லா திறமையான ஒரு அட்டிடியூடான படி. இப்படி ஒரு சின்ன சின்ன பிரச்சனை லவ் பிரச்சனை வந்து சூசைட் செஞ்சுட்டேன். கவலைக்குரிய விஷயம்.
இப்ப நிக்கிற இந்த இடம்தான் அவர் தன்னுடைய உயிரை மாற்றிக்கொண்ட அறை. இந்த அறை தான்.
தற்கொலை தொடர்பில் நாங்கள் யாழ்ப்பாண தலைமையக போலீசாரிடம் வினவியிருந்தோம். காதல் விவகாரம் காரணமாக குறித்த மாணவர் தற்கொலை செய்திருப்பதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே காதல் விவகாரத்தால் தன்னுடைய கல்வியை இழந்து, தன்னுடைய சமூகத்தின் எதிர்பார்ப்புகளை இழந்து, தன்னுடைய உயிரை இழந்து இன்றைய இன்று இந்த மாணவர் வெறும் சடலமாக காணப்படுகிறார். ஆகவே இவ்வாறானதொரு நிலை இனி இனியும் ஏனைய மாணவர்களுக்கு இடம்பெறக்கூடாது. இது தொடர்பில் தேவையான ஆலோசனைகள் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே பல்கலைக்கழக சமூகமும் பாடசாலைகளும் அது மாத்திரமின்றி பெற்றோரும் குடும்பத்தினரும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கி வழிகாட்டு வழிகாட்டுதல்களை வழங்கி வளர்க்க வேண்டும் என்பதே நமது டிவியின் எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகிறது.